ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் ஜெய்குரு பரசுராம் ஓஎஸ் பக்தி சேனல் நேயர்களுக்கு நமஸ்காரம் நான் கரூரில் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் இன்றைக்கி நம்ம பங்குனி மாத ராசி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த பங்குனி மாதம் வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தாறுக்கு இந்த பங்குனி மாதம் பிறக்குது பங்குனி மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்ல மாட்டேன் உங்களுடைய ராசியில் ஆறு கிரகங்கள் சேருது அதாவது சனி பயிற்சியாகி வராரு அப்புறம் சூரியன் ஆறுக்குடைய சூரியன் ஆல்ரெடி உங்களுடைய ராசியில் ராகு இருக்காரு அது போக புதன் நீச்சமாக இருக்குது சுக்ரன் உச்சமாக இருக்குது இந்த சுக்கரனும் உங்களுடைய ராசி அதிபதி குருவும் என்னென்னா பரிவர்த்தனை யோகம் பெறுது இது ஒன்று தான் ரொம்ப நல்ல அமைப்பு இந்த சுக்கரன் வந்து உங்களுக்கு மூணு எட்டு குடையவர் அதாவது அஷ்டமாதிபதி வந்து நீ பரிவர்த்தனை யோகம் பெறதுனால தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு அப்படிங்கிற விஷயங்கள் தான் இந்த மாதம் உங்களுக்கு ஆனால் இந்த உங்களுடைய ராசியில் ஆறு கிரகங்கள் சந்திரன் உள்பட சேர்றதுனால வந்து நல்லது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது இந்த ஒரு மாதத்தை வந்து பொறுமையாகவும் நிறுத்தி நிதானமாகவும் கையாளணும் கட்டாயம் சரபேஸ்வர வழிபாடு பண்ணுங்கள் உக்ரதேவ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கள் பிரத்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்கள் இந்த ரெண்டு உக்கர தேவதைகளையும் வழிபாடு பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே அப்படியே கலைஞ்சு போயிடும் அதாவது ஒரு பனி நிறைய மேகமூட்டமாக பனி இருக்குது அப்படின்னா சூரியன் வந்து அதை எப்படி கலைஞ்சு போதோ அதே மாதிரி சரபேஸ்வரர் வழிபாடும் பிரித்திங்கரா தேவி வழிபாடும் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாமே அப்படியே காணாமல் போயிடும் நமக்கு வந்து நேரங்காலம் சரியில்லை கிரக சூழ்நிலைகள் சரியில்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம உழைக்காமல் இருக்க முடியாது எந்த விஷயமும் செய்யாமல் இருக்க முடியாது எப்போதும் போல் நீங்கள் எல்லா விஷயமும் செய்யணும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் நம்ம உழைச்சாதான் நமக்கு சோறு அப்படிங்கக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க தெய்வ அனுகூலத்தை கட்டாயம் தேடிக்கணும் தெய்வத்தை இருக்கமாக பிடிச்சிட்டு எப்பவும் போல் இன்னும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு போங்க கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி தான் தெய்வ அனுகூலம் இருந்தாலே உங்களுக்கு காரிய சித்தி நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதியாக உண்டு பொதுவாகவே சனி வந்து பெரிய லெவலில் நான் நன்மைன்னு சொல்ல மாட்டேன் ஆனால் இந்த மாதம் வந்து உச்சம் பெற்ற சுக்கரன் உங்களுடைய ராசியில் இருக்கனால அது ஒரு அதிர்ஷ்டமான மாதம்தான் அதனாலும் உச்சம் பெற்ற சுக்கரன் வந்து பரிவர்த்தனை உங்களுடைய ராசி அதிபதி குருவோடு சேரதுனால தலைக்கு வரது தலைப்பாயோடு போயிடும் எந்த கண்டமாக இருந்தாலும் சரி தலைக்கு வரது தலைப்பாயோட போயிரும் அதனால் கவலை வேண்டாம் அது மட்டும் இல்லாமல் இந்த ராகுவும் வந்து இருக்கனால இந்த ஒரு பதினஞ்சு நாள் வந்து நீங்கள் கொஞ்சம் மன நெருக்கடி மன கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும் யாரெல்லாம் மீன ராசிக்காரங்க வந்து உங்களுடைய குழந்தைகளோ அல்லது கணவரோ அவங்களுக்காக பார்த்துட்ருக்கீங்களோ அவங்க எல்லாமே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா உங் கொஞ்சம் அனுசரித்து போகணும் மீன ராசிக்காரங்களை அனுசரிக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்குது இந்த காலகட்டங்களில் வந்து அவங்களே அறியாமல் என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க மீன ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து இந்த ஒரு இந்த கிரக சேர்க்கை அதாவது முக்கியமாக மற்ற கிரகமாக இருந்து பரவாயில்ல ஆனால் வந்து ராகு ச தனி இது ரெண்டும் சேரது வந்து ரொம்ப டிப்ரெஷன் மன அமைதி இல்லாமல் எதையோ இழந்த மாதிரி ஒரு உணர்வுகள்லாம் தானாகவே வந்துடும் பட் ஆனால் எல்லா விஷயத்தையும் கடக்க பழகிக்கணும் உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா குரு மற்றவங்க உங்களை நம்பி இருக்கிறாங்க நீங்கள் மற்றவங்களுக்கு கைட் பண்ணி பழக்கமானவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறவங்க எல்லா நிலையும் கடந்து வர பழகிக்கணும் சரிங்களா அதனால் மீனராசிக்காரங்க நீங்கள் அந்த தெய்வ அனுகூலத்தை தேடிக்கங்க தெய்வம் ஒன்று தான் திக்கட்டவர்களுக்கு தெய்வமே துணை ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஒரு மாத காலம் சரபேஸ்வரர் வழிபாடு பிரத்திங்கரா தேவி வழிபாடு வந்து பல பிரச்சனைகள்லேருந்து உங்களை தப்பிக்க வைக்கும் சனியோடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு வருது தொழில் ஸ்தானம் வந்து ரொம்ப நல்லா போது அவர் பதினொன்றாம் அதிபதி தான் தொழில் மூலியமாக லாபம் கிடைக்கிறது தொழிலில் நிறைய மாற்றம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்வது இந்த அமைப்பெல்லாம் இருக்கு ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பருங்க தொழில் ரீதியாக அலையணும் ஆனால் காசு பணம் லாபம் இது எல்லாமே கிடைக்கும் உத்தியோக ரீதியா நிறைய பேருக்கு வந்து இடமாற்றம் கிடைக்கும் ப்ரொமோஷன் இழுத்தடிச்சு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க நினச்ச நேரத்தில் வராது ஆனால் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்லா தான் இருக்குது உத்தியோக ரீதியாக எந்த பிரச்சனைகளும் இல்லை ஆனால் உத்தியோகத்தில் இருக்கவங்க கவனமாக இருக்கணும் உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் உங்களுக்கு மேலே வேலை பார்க்குறவங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு டார்கெட்டை வச்சு உங்களை வந்து புழிஞ்சு எடுக்கிறது உழைப்பை அதிகமாக வாங்கிட்டு கூலி கம்மியாக கொடுக்குறது இந்த மாதிரிலாம் நடக்கும் ஆனால் அதுக்குண்டான பலன்கள் உங்களுக்கு பின்னாலில் கிடைக்கும் ஆனால் இந்த மாதம் வந்து பொறுமையாக தான் நீங்கள் கையாளணும் அதே மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த விஷயத்தையும் முடிவையும் எடுக்காதீங்க ஒரு விஷயத்த யோசிச்சு நிறுத்தி நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்க உங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கும்போது ஐயோ இந்த டைம் விட்டால் வேற வழியே இல்லை அப்படின்னா நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க அது போனால் போயிட்டு போது மறுபடியும் நமக்கு வருங்கிற மனநிலையில இருங்க மீன ராசிக்காரங்க ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு நெருக்குதலுக்கு தள்ளுவாங்க ஒரு அர்ஜென்டில் முடிவு எடுக்கவே எடுக்காதீங்க ஏன்னா கிரக நிலைகள் அப்படி இருக்கு அதனால எல்லா முடிவுமே யோசி நிறுத்தி நிதானமாக எடுங்க குழப்பமான சூழ்நிலைகள் அப்படின்னா உங்களுடைய வெல்வி கேளுங்க கேளுங்கள் உங்களுக்குன்னு உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உண்மையாலுமே எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் யார் சந்தோஷப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட போய் ஒரு ஒப்பீனியனை கேட்டு என்ன செய்யுங்க முடிவெடுங்க அப்படி ஹாரும் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க யாராவது இருந்தால் தேடி பிடிச்சி அவங்கக்கிட்ட கேளுங்கள் அப்படி இல்லைன்னா முடிவெடுக்கிற நாட்களை தள்ளி போடுங்க அப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நிதானமாக யோசிப்பீங்க ஒரு முடிவை வந்து அர்ஜெண்ட்டாக எடுக்கிறதுக்கும் நிதானமாக எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அதனால் நிதானமாக ஒரு முடிவை எடுங்க இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்குது அப்போ கணவன் மனைவியேடிய சண்டை சச்சரவுகள் கட்டாயம் வரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பெரிய லெவலில் பிரச்சனையாகி பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸ் எல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி இந்த இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது நாலாம் அதிபதி வந்து கல்வி ஸ்தானத்துக்குரிய இது கிரகம் வந்து நீச்சமாக இருக்குது ஆனால் உங்களுக்கு குரு வந்து சேரும்போது புதனும் குருவும் வந்து ஆழ்ந்த அறிவு ரொம்ப ரொம்ப இன்டெலிஜெண்ட்டாக குறிக்கக்கூடிய கிரகமே புதனும் குருவும் அது வந்து இந்த மாதம் உங்களுக்கு சேருது அப்போது படிப்பு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் ஏ ஒன் சொல்லலாம் படிப்புகிறதுல வந்து நல்ல எக்ஸாம்ஸ் எழுதுங்க ஹயக்ரீவர் வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடெல்லாம் பண்ணுங்கள் ரொம்ப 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 சூப்பராக இருக்குது நீங்கள் நினச்சவே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த ரிசல்ட் அப்படின்னு நல்ல ரிசல்ட்டெல்லாம் வரும் எக்ஸாம்ஸில் நீங்கள் படித்த கொஷினே வந்து நிற்கும் அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும் அதுவும் பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்குலாம் இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது யாரெல்லாம் டென்த்து ப்ளஸ் டூ எழுதுறீங்களோ அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருக்குது காரிய சித்தி தான் நீங்கள் எடுத்த எல்லா காரியங்களுமே சக்ஸஸ் ஆகும் நல்ல ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம் எந்த டென்ஷனுமே இல்லாமல் நீங்கள் எழுதுங்க சூப்பரான ரிசல்ட்டை உங்களை தானாக தேடி வந்துடும் அதே மாதிரி உயர்கல்விக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குது கேம்பஸில் வந்து செலக்ட் ஆவீங்க நீங்கள் நல்ல இடத்துல ப்ளேஸ்மெண்ட் ஆவீங்க நீங்கள் நல்ல நீங்கள் எதிர்பார்த்த சேலரியிலேயே ஒரு நல்ல கம்பெனியில் ப்ளேஸ்மெண்ட் ஆகிறதுக்குண்டான அமைப்பு இருக்குது ஒரு சிலர்லாம் படிக்கிறதுக்காக உத்தியோகத்துக்காகவோ வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வந்து மீனராசியில் இருக்க நபர்கள் வந்து வெளிநாடு மாநிலம் வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது இந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான் அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முடிவும் நிறுத்தி நிதானமாக யோசிக்கணும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னே நீங்கள் சொன்னோனே எல்லா விஷயமும் நடக்காது தாமதமாயிதான் நடக்கும் அதே மாதிரி குடும்ப நபர்களுடைய ஆதரவும் அனுசரணையும் உங்களுக்கு கிடைக்காது ஆனாலும் பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது பொறுமையாக ஆகணும் நீங்கள் ஒரு விஷயத்த சொல்ல வரீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுங்க சண்டை போடாதீங்க அந்த இருந்து சண்டை வர மாதிரி இருக்கு உங்கள் மேலே எந்த மிஸ்டேக் இல்லை உங்கள் சைடு நியாயம் இருக்கும் ஆனாலும் சண்டை வர மாதிரி இருக்குதுன்னா மூவ் ஆன் பண்ணி போக பழகுங்க இந்த மாதத்தில் எந்த முடிவுமே முக்கியமான முடிவு எடுக்காமல் இருக்கிறது தான் சிறப்பான பலன்கள் வெளியூர் போகும்போது வெளிநாடு போகும்போது எங்கே போகிறீங்க அதாவது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியமானது கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக பெண்கள் வந்து அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கணும் அதே மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் சாப் சேட்டு இந்த இன்ஸ்டா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதனால் உங்களுக்கு பாதகமே தவிர ஒரு நாளும் வந்து ப பயன் உங்களுக்கு இல்லவே இல்லை அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் முடிஞ்ச இந்த ஒரு மாதத்துக்கு அவாய்ட் பண்ணிடுங்க எவ்வளோ பெரிய சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக இருந்தாலும் கட்டாயம் இந்த மாதம் ஏதாவது ஒரு பிளாக் மார்க் வரதான் செய்யும் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க அரசியல்வாதிகளுக்கு இது நல்ல ஒரு யோகமான மாதம்தான் ஏன்னா இந்த கிரக சேர்க்கை மற்றவங்களுக்கு யாருக்கு ஒத்து வருதோ இல்லையோ அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு ராஜயோகம் கட்சி தலைமையிடத்துலேருந்து உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் கொடுப்பாங்க மக்கள்கிட்ட நீங்க பெரிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து ஆதரவு கிடைக்கும் இவ்வளவு நாளாக உங்களுக்கு இருந்த எதிர்ப்பலைகள்லாம் இவங்களா மாதிரி நல்லவரா அப்படிங்கிற மாதிரி மீட்டு கொடுக்க மாதம் வந்து அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கு சூரியன் இருக்காரு உங்களுடைய ராசியிலே சூரியன் இருக்காரு சனி இருக்காரு அது மட்டும் இல்லாமல் ராகு இருக்கு சுக்கரன் இருக்கு பரிவர்த்தனையோட குரு வருது புதனும் இருக்கு திறமையும் இந்த மாதம் வந்து நீங்க ஒரு பெரிய லெவலில் ஜொலி அதே மாதிரி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இவங்களுக்கு நம்ம ஏதாவது கண்டிப்பாக மக்களுடைய சப்போர்ட் பெரும் திளரா ஆதரவாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதத்தை கரெக்டாக கட்டாயம் வந்து இது பயன்படும் கரெக்டாக இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு அனுதாபத்தினால மிகப்பெரிய லெவலில் வெற்றின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கு கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும் ஒரு பெரிய பதவி கிடைக்கும் ஒரு பெரிய வாய்ப்புகள் வரும் நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதம் அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அழுத்தத்தை கொடுப்பாங்க அதே மாதிரி வந்து வாய்வழி பேச்சுக்கள் இதை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதையும் செய்யாதீங்க நீங்கள் சிக்கலில் போய் சிக்கிக்குவீங்க வேலை பார்க்குறவங்க கட்டாயம் வந்து ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதாவது செஞ்சால் மாட்டிக்கைங்க உயர் அதிகாரிகளாக நீங்கள் லஞ்சலாவணிங்கள் வாங்கிறாதீங்க உங்களை மாட்டி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு டாட்டா பை பை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படி வந்து உங்களுக்கு அழுத்தம் இருக்குது இதை இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க கரெக்டாக லீவ் எடுத்துகிட்டு போயிடுங்க எப்படியாக இருந்தாலும் உங்களை மாட்டுறாங்க மாட்டி விட போகிறாங்க அப்படின்னா அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நீங்கள் லீவ் எடுக்கிறதோ அல்லது உடல்நிலை பாதிப்புன்னு ஒரு லெட்டரை போட்டுவிட்டு நீங்கள் பாட்டுக்கு போடுறதா ரொம்ப பெட்டர் வேலையை காப்பாற்றிக்கலாம் உங்கள் பேரை காப்பாற்றிக்கலாம் ஏன்னா சனி வந்துச்சுன்னா ரெண்டரை வருஷ காலம் நீங்கள் போராடி ஆகணும் அது நீங்கள் செய்யாத தப்புக்கு நீங்கள் ஏன் பனிஷ்மெண்ட் வாங்குறீங்க இல்லைங்களா ஸோ அதனால் ரொம்ப க ரொம்ப ரொம்ப பொறுமையாக இது பண்ணுங்க இந்த மாதம் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக இருக்கணும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப வளர்ச்சியானது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாகவே வந்து அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும் பேருங்கிறது இருக்கும் பெரிய பெரிய ப உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும் உயரிய விருதுகளுக்கெல்லாம் உங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகும் மிகப்பெரிய லெவலில் வாய்ப்பு கிடைக்கும் காசு பணம்லாம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களாம் இதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கணும் முக்கியமாக பெண்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் இது ரொம்ப நல்ல மாதம் ஆனால் வீட்டில் வந்து பர்மிஷன் வாங்காமல் எதையும் பண்ணாதீங்க பர்மிஷன் கிடைக்கல அப்படின்னா அதுக்காக நீங்கள் காத்திருக்கணும் நான் வந்து உங்களை டிமோட்டிவேட் பண்ணலை ஒரு விஷயம் வந்து என்னென்னா உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதை சுட்டி காமிக்கிறதுக்கு பல பேர் இருப்பாங்க சக்ஸஸ் ஆகுதுன்னா அது வேறு விஷயம் ஆனால் அதை நினச்சி நினச்சி உங்களை வாழ்க்கை ஃபுல்லும் வந்து குட்டிக்கிட்டே இருப்பாங்க அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இடம் கொடுக்காமல் இருங்க ஆனால் ந முன்னேற்றது முன்னேறதுக்கு உண்டான காலகட்டம் நிறையா இருக்குது இந்த மாதத்தில் பொதுவாக வந்து ரொம்ப அதாவது ஆறு கிரகங்கள் உங்கள் ராசியில் செய்கிறது அதனால் மன அழுத்தங்கள் பொதுவாக மீன ராசிக்கு இருக்கும் இருந்தாலும் பெண்களுக்கு இன்னும் ரொம்ப அழுத்தமாக இருக்கும் அதனால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் உங்களுடைய ராசியில் புதனும் சேருது சனியும் சேருது நீங்கள் நம்பிக்கைக்குரிய நீங்கள் ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு பேசுவீங்க அவங்க உங்கள்கிட்ட தப்பாக மூவ் பண்ணலாம் அதனால் வெளியில் போகும்போது உத்தியோக ரீதியாகவே ஒரு தொழில் ரீதியாகவே வெளியில் போகும்போது கரெக்டான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க படிக்கக்கூடிய குழந்தைகள் அது என்ன காலேஜ் படித்தாலும் சரி ஸ்கூல் படித்தாலும் சரி அவங்களுடைய பாதுகாப்பில் தயவு செய்து உறுதி பண்ணிக்கங்க நீங்களே கூட்டிகிட்டு போயிருந்த ஒரு மாத காலம் வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம அதாவது பிக்கப் பண் ட்ராப் அப்படின்னு சொல்லுவோம்னா அதுலெலாம் வந்து ரொம்ப கண்ணுங்கிறதமாக இருங்க அவங்க படிக்கிற விஷயங்கள்ல கவனமாக இருங்க மீன ராசிக்கு பொதுவாகவே இந்த ஒரு பதினஞ்சு நாளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்கனால கட்டாயம் வந்து பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது தந்தையுடைய தேக ஆரோக்கியம் தாயுடைய தேக ஆரோக்கியத்தில் கட்டாயம் கவனம் செலுத்தணும் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க கண் சம்மந்தப்பட்டது தலையில் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகள் இருக்கும் அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது மட்டும் இல்லை அவங்களுடைய தேக ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்தணும் அதே மாதிரி பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ்க்கு இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பார்ட்னர்ஷிப் பிரிகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாத காலம் ஒவ்வொரு முடிவுமே யோசிச்சு நிறுத்தி நிதானமாக எடுக்கணும் ஒரு சிலருக்கு திடீர்னு மேரேஜ் ஆகிறது அதே மாதிரி லவ் மேரேஜ்லாம் வந்து போய் ரிஜிஸ்டர் பண்ணி பெற்றோர்களுடைய அனுமதி இல்லாமல் ரிஜிஸ்டர் பண்ணுறது அது மூலிமா அவ பேர் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்திப்பீங்க கட்டாயம் திருமணம் பண்ணி கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறது திடீர் திருமணம் இன்டர்காஸ் மேரேஜ் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது ஏன்னா ஏழாம் இடத்த கலத்திரஸ்தானத்தை நிறைய கிரகங்கள் பார்க்க பார்க்குது செவ்வாயும் பார்க்குறாரு குருவோடைய பார்வை டபுள் ஸ்ட்ராங்காக இருக்குது நூற்றுக்கு இரநூறு சதவீதம் குரு பார்வை இருக்குது அதனால திருமண பிராப்தமும் நிறையா இருக்குது அதே மாதிரி புத்திரஸ்தானமும் நிறைய பேர்த்துக்கு சந்தான பிராப்தம் கிடைக்கும் நீங்கள் வந்து தெய்வ அனுகூலத்தை தெடிக்கங்க அதுதான் உங்களுக்கு காரிய சித்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேலிருக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்